Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம பட்டர் பீன்ஸ் வச்சு ஒரு பட்டர் பீன்ஸ் பால் கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போது ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதுக்கு பாத்திரம் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய், நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் ரெண்டு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு சின்ன சைஸ் பட்டை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இதை லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகணும்னு அவசியமே இல்லை. நம்ம இப்போது இது லைட்டாக கண்ணாடி பதத்தை ஆகிறது வரைக்கும் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக தேங்காய், அதாவது ஒரு நாலுலேருந்து அஞ்சு சில்லு தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, கசகசா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் முந்திரி பருப்பு எடுத்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போது இது கூட ஒரு தக்காளி, அதாவது ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக வேண்டாம். ஆல்ரெடி இந்த கிரேவி வந்து கொஞ்சம் இனிப்பாகவே இருக்கும். அதனால தக்காளி சேர்க்கும்போது புளிப்புத்தன்மை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம சின்ன சைஸ் தக்காளி இதோடு சேர்க்குறோம். தக்காளியுமே ரொம்ப குழஞ்செல்லாம் வர வேண்டாம். ஒரு முக்கால் பாகம் பாயில் ஆனாலே போதும். இப்போ கொஞ்சமாக உப்பு. ஆல்ரெடி நம்ம பட்டர் பீன்ஸ் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சு எடுத்திருக்கோம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டர் பீன்ஸுங்கிறதுனால மூணு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் தக்காளி வந்து ரொம்ப குழஞ்சி வேகலை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு மட்டும் வதக்கிக்கிடுவோம். அடியில் பிடிக்காத அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம லைட்டாக கிண்டி விட்டாலே போதும். கிண்டி விட்டுட்டு இப்போது இதில் ரெண்டு தண்டு கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து மாறாமல் அதே கண்டிஷனில் இருக்கும். அப்போ ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த பட்டர் பீன்ஸை இதோடு நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா இந்த நம்ம சேர்த்துருக்க தக்காளி வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இது லைட்டாக ஒரு கொதி கொதிக்கட்டும். நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது சேர்த்ததுக்கப்புறம் கொதிக்க அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. அதனால் இந்த பட்டர் பீன்ஸு சேர்த்து எந்த அளவுக்கு கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை கொஞ்சம் லைட்டாக வத்துற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பஸ் பேஸ்ட்டை சேர்த்து லைட்டாக இதில் கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இதோட மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இனி வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணும். நம்ம இதில் முந்திரி பருப்பு, தேங்காய் பால் இதெல்லாம் சே தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறதுனால அதிகமாக கொதி வர விடக்கூடாது. கொதிக்கிற டைமில் லைட்டாக கரண்டி வச்சு கிண்டி விட்டுருங்க, அந்த கொதி மேலே வராத அளவுக்கு. இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம், அதாவது கொதிக்க விடாத அளவுக்கு இந்த இந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி கிண்டி விட்டு கொஞ்சம் திக்னஸ் ஆகும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.